நம் கண்மலையான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எப்போதும் தேவனையே பிரியப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள், மனிதனை அல்ல. தேவன் இஸ்ரவேலை தனது சொந்த ஜனமாக நேசித்தார். சகரியா இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அவர்களை அவருடைய கண்ணின் மணி என்று கூட அழைத்தார். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் அயலார் அனைவருக்கும் ஒரு மனிதன் ராஜாவாக இருப்பதைக் கண்டு தங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்று சாமுவேலிடம் தெரிவித்தனர். தேவன் தங்கள் காணக்கூடாத ராஜாவாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை என்றும் அவருடைய இடத்தில் ஒரு மனிதனை ராஜாவாக்க விரும்பினார்கள் என்பதும் தெளிவாகிறது. ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். அவர்கள் ஒரு மாம்ச பிரகாரமான ராஜாவுக்காக விண்ணப்பம் செய்து ஒரு ஆவிக்குரிய ராஜாவை இழந்ததால் அன்று முதல் இஸ்ரவேல் ஒரு தேசமாக தடுமாறத் தொடங்கியது. இஸ்ரவேலின் எதிரிகள் அடிக்கடி அவர்களுடன் சண்டையிட கூட்டம் கூட்டமாக வந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் சவுல் இஸ்ரவேல் இராணுவத்தின் தளபதியாக நியமிக்கப்பட்டான். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனம். தேவன் சவுலின் வம்சத்தாருக்கு ராஜ்யபாரம் வழங்கும் எண்ணம் கொண்டிருந்த சமயத்தில் சவுல் ஒரு சோதனைக்கு உள்ளானான். தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் ஏழு நாட்கள் கழித்து வந்து தேவையானதை செய்யும் வரை காத்திருக்கும்படி சவுலிடம் கூறியிருந்தார். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். சவுலின் மீது தேவனுடைய ஆவியானவர் இறங்கியதையும் அவனுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தில் அவன் ஒரு பயந்த சுவாபம் உள்ளவனாக காணப்பட்டான் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் மற்றும் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாவது வசனத்தில் சவுல்தான் தலைவன் என்று சாமுவேல் அறிந்திருந்தும் இஸ்ரவேலில் அவனை ராஜாவாக தேர்ந்தெடுக்க சீட்டு போட்டது ஏன்? உண்மையில் தேவன் முன்கூட்டியே சொன்ன அனைத்தும் நடந்தேறிவிட்டன. ஆனால் ராஜாவை தெரிந்து கொள்ள சீட்டு போட்டார்கள். மக்கள் எப்போதும் கண்ணுக்கு தெரியாத வழியில் ராஜாவை தேர்ந்தெடுப்பதை விட கண்ணுக்கு புலப்படும் ஒன்றை காண விரும்பினர். இதுவே மனித இயல்பு. இல்லையேல் சாமுவேலை சவுல் லஞ்சம் கொடுத்து ஏமாற்றி இருப்பதாக மக்கள் சந்தேகப்பட்டிருக்க கூடும். சீட்டு போடுவது மக்கள் தங்கள் கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு செயல். ஏனென்றால் அவர்களின் மனசாட்சிக்கு விளக்கம் அளிக்க வேண்டியிருந்தது.
சவுலின் மனப்பான்மை நிமித்தமாய் தேவன் அவரது இருதயத்திற்கு ஏற்ப ஒரு ராஜாவை தேர்ந்தெடுத்தார் என்று ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனத்தில் நாம் காணலாம். நாம் சவுல் போன்ற மக்களை மகிழ்விக்க முயற்சித்தால் தேவன் வெளியேறி விடுவார். ஆகவே நாம் எப்போதும் தாவீதை போல கர்த்தரை பிரியப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். தாவீது தன் வாழ்நாள் எல்லாம் தேவன் மீது சார்ந்திருந்தார். இஸ்ரவேலில் எல்லா நேரத்திலும் வெற்றிகரமான ராஜாவாக இருந்ததற்கு இதுவே காரணம். நாமும் அவ்வண்ணமே செயல்படுவோம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.